இதுக்கு என்ன பண்ணணும்னா அகல் விளக்கு வேணும். புத்து மண், தண்ணி குளிப்போம் இல்லையா நம்ம, அந்த மக்கு அளவுக்கு தேவை உங்களுக்கு. சட்டி பானையெல்லாம் விற்கக்கூடிய கடையிலேயே கிடைக்கும் உங்களுக்கு, மடக்குன்னு சொல்லுவோம். அதில் இந்த மண்ணை போட்டு நிரப்பிடுங்க. மூங்கில் கிட்ட இருந்து எடுத்தாலும் சரி, அல்லது நீங்கள் பாம்பு புத்து அந்த நாகம் இதில் இருந்து எடுத்தாலும் சரி, வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கணும். பச்சை கலரில் வஸ்திரம், அதாவது வஸ்திரத்திரி தான் இதுக்கு போடணும். ஜவ்வாது பொடி இதாக இருக்கும். அது கொஞ்சம் வாங்கி அந்த துணியை பூராமே கொஞ்சம் ஈரப்படுத்திட்டு நல்லா தடவி விட்டுட்டு கட் பண்ணி கட் பண்ணி திரியாக செஞ்சுக்கிங்க. இந்த திரியை செஞ்சு இந்த திரியை அதில் போட்டுக்குங்க. நவஜோதி தீப தைல எண்ணெய், அந்த எண்ணெயை அதில் ஊற்றுங்க. கிழக்கு நோக்கி விளக்கேற்றணும். புத்திர யோகம் கிடைக்கணும். எந்த ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு நல்ல குழந்தை கிடைச்சா போதும் வேண்டிக்குங்க. இதில் குலதெய்வத்தை ரொம்ப அனுகிரகமாக வேண்டணும். அந்த அகல் விளக்கு எடுத்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துடைய ஒரு காப்பி எடுத்துக்குங்க. நம்ம ஜாதகத்தை லேமினேஷன் பண்ணதை வச்சுக்குங்க. உங்களுடைய ஆடையிலிருந்து, அதாவது துணியிலிருந்து ஒரு நூல் எடு எடுக்கணும். நீங்கள் அந்த நான் சொன்ன பாருங்க, அந்த லேமினேஷன் பண்ணியிருக்கிறத அதோட வச்சுருங்க. இதை வச்சுக்கிட்டு மேலே ஒரு அகல் வச்சுக்கோங்க. வஸ்திரத்திரி நான் ஏற்கனவே இப்போ இதை பற்றி சொல்கிறதுனால உங்களுக்கு புரியும். எந்த விதமான என்ன கலர் இருக்குன்னா மஞ்சள் கலரில் இருக்கணும் வஸ்திரம். வாசனை திரவியம் அந்த லைனிங் துணியில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை திரியாக செஞ்சுக்குங்க. விளக்கில் போட்டு அந்த நவஜோதி தீப தைல எண்ணெய், அந்த எண்ணெய் அதில் ஊற்றுங்க. வடக்கு நோக்கி இருக்கணும். இந்த ஜாதகமும் வடக்கு பார்த்துருக்கணும். இந்த ஜாதகத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சுருங்க. பொதுவாகவே விளக்குக்கும் டெக்கரேஷன் இருக்கணும். கொஞ்சம் பூவை வச்சு விட்டுடுங்க. நூற்றி எட்டு நாள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தொடர்ந்து ஏற்றிட்டு வாங்க. கல்யாண தடைகள்லாம் விலகி அந்த குறைபாடுகளெல்லாம் சரி செய்து சர்வ காரியத்தையும் சித்தி செய்து தரும். காரியம் நிறைவேறும். கடன் நிவர்த்தி அடையக்கூடிய காரியம் நிறைவேறணும். அகல் வேணும். கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய மணல், இல்லைன்னா ஆறு ஆறு ஓடுது இல்லையா, அந்த கரையில் இருக்கக்கூடிய மண். அந்த பொங்கல் வச்சுட்டு எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க. பொங்கல்லாம் முடிஞ்சால் அப்படியே அங்கே இருக்கும் அந்த சாம்பல் இருக்கும், அது வேணும். ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி வந்து மண்ணுலேயே செஞ்சுருக்கும், அது நமக்கு வேணும். அதில் இதை கொட்டிக்கிங்க. இந்த மண் நான் சொன்னேன் இல்லையா, இதை கொட்டி பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கணும். இந்த நவஜோதி தீப தைல எண்ணெய்ன்னு சொன்ன பாருங்க, அந்த எண்ணெய் நம்மக்கிட்ட தயாராக இருக்கணும். இப்போ வேணும். காட்டன் மாதிரி வந்துடணும். இதை ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாசனை திரவியத்தை அந்த துணியில் தடவிடுங்க. தடவிட்டு திரி செய்யுங்க. இந்த திரியை அந்த விளக்கில் போட்டு மேற்குது. இப்போ உதாரணத்துக்கு சாமி படத்தை பார்த்தா மாதிரி எரியணும். நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து இதை செய்துட்டு வாங்க. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடைவதற்காக ஒரு வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடியதான் இந்த முறை.
வெள்ளி காயின் ஒரு மூணு காயின் நெல் இல்லையா, பிரம்மதானியம், அந்த நெல் வந்து ஒரு பித்தளை தட்டில் கொட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு வெள்ளி விளக்கு வேணும். இப்போ நமக்கு அந்த விளக்கு வந்து மறைஞ்சிருக்கக்கூடாது, ஒரு சைடு இந்த காமாட்சி விளக்கு மாதிரி இருக்கக்கூடாது, ஓப்பன் அகல் மாதிரியே இருக்கணும். ஒரு விஷயம் நான் ஏற்கனவே வஸ்திரத்திரி தான் இதுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அர்த்தர் இருக்குது பாருங்கள், நல்ல வாசனையான அர்த்தர் இருக்கும் பாருங்கள். அந்த போட்டு ரெண்டு துணியிலையும் போட்டு தெளித்து தொடச்சி வச்சுட்டு ரெண்டு கலர் சொன்ன பாருங்கள், ஒன்று மஞ்சள் கலரு, பச்சை கலர், ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து திரியாக போட்டுருங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து ஒரு அந்த திரி போடுற பகுதியில் ரெண்டு திரி இருக்கணும், ரெண்டு கலரில் இருக்கும். இப்போது நான் சொன்ன அந்த நவஜோதி தீப தைல எண்ணெயை ஊற்றிக்கிங்க, இதில் கிழக்கு பார்த்து வச்சுக்கிங்க. இந்த விளக்குக்குள்ளே அந்த நான் சொன்ன பாருங்க இந்த வெள்ளி காயின், அந்த காயின் மூணு காயினை அது உள்ளே போட்டுவிடுங்க. நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து விளக்கு ஏற்றிட்டு வாங்க. பணம் சம்பந்தமான குறைபாடுகள், அந்த பணம் தங்கலை நிற்கலைன்னு சொல்லப்பட்ட குறைபாடுகள் எல்லாம் இதில் கண்டிப்பாக விலகும். சொர்ணம், அதாவது தங்கம் சேர்றது, விளக்கு வேணும் நமக்கு, நெல் தேவை. அடுத்தது சந்தன சக்கைன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும்னா ஒரு பிளேட்டு, ஒரு பித்தளை தட்டில் இந்த சந்தன சக்கை நெல் ரெண்டுத்தையும் நல்லா பரப்பிடணும். நெல்லையும் சந்தன சக்கையும் கலந்து வச்ச தட்டுக்கு மேல் பகுதி தகுடு இல்லை காப்பரில் வந்து நமக்கு எதனா ஒரு துண்டு இரும்பு, அதாவது இரும்பு துண்டு மாதிரி இருக்கக்கூடிய காப்பராக இருக்கணும். அந்த நவஜோதி தீப தைல எண்ணெய் அது உங்களை செய்ய சொல்லியிருக்கேன். நமக்கு மஞ்சள் கலர் திரி, அந்த அர்த்தர் மாதிரி வாங்கி தெளிச்சிட்டு திரி செய்யுங்க. அதில் உங்களுக்கு வெள்ளை இருக்குது திரி, அப்படி இல்லைன்னா வாழைத்தண்டு திரின்னு கேளுங்க. இந்த திரியை சுருட்டும் போது உள்ள ஒரு ஒரு இழை வச்சுட்டு சுருட்டுங்க. வடகிழக்கு மூலை, அந்த மூலையை பார்த்து அந்த டைரக்ஷனில் இந்த விளக்கை ஏற்ற. நம்ம கிட்ட ஏதாவது ஒரு நகை இருந்தால் அதில் இதை வைக்கலாம். ஏதாவது ஒரு நகை ஏதாவது அதில் வச்சு வைக்கலாம். நமக்கு இது மாதிரி இருந்தால் போதும்பா அப்படின்றல அந்த மாதிரி ஒரு வீட்டை பண்ணி லேமினேஷன், அந்த ஃபோட்டோவை லேமினேஷன் பண்ணிவிடுங்க. அதாவது இப்போ சிகப்பு ஒன்று, மஞ்சள் கலர், அதுக்கப்புறம் வாழைத்தண்டு திரி, அதாவது வாழைத்தண்டுலேயே திரி, அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். திரியை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பித்தளை விளக்கில் அந்த எண்ணெய், இந்த நவ நவஜோதி தீப தைல எண்ணெயை ஊற்றிங்க. இந்த லேமினேஷன் பண்ண படம் இருக்குது பாருங்கள், அந்த படத்தை வடக்கு நோக்கி திருப்பி வச்சுருங்க. அந்த அந்த ஃபோட்டோக்கு மேலே கொஞ்சம் நெல் கொட்டிக்கிங்க, இல்லைன்னா காயன் கொட்டுறது சிறப்பு. அதுக்கு மேலே இந்த விளக்கை வச்சு விளக்கேற்றுங்க. நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க. இதில் குலதெய்வ வேண்டுதல் அவசியம். நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து இந்த விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நல்லது. நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கனவு ச அதாவது கனவு இல்லாமல் சொல்லப்படுற ஒரு விஷயம், வீடு சம்பந்தமான விஷயத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி தரும்.